Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உங்கள் வெள்ளை முடியெல்லாம் ஒரு செகண்டில் மேஜிக்காக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னடா க்ரீன் கலரில் இருக்கே, இது என்ன hair dye அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தலையில் போட்டிங்க அப்படின்னா போட்ட செகண்டில் உங்கள் முடி 2 மாதம் வரைக்கும் கரு கரு கருன்னு இருக்கும், அப்படியே வந்து இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பொருள்களை சேர்த்து இன்றைக்கி hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்க்க தாங்க பச்சை கலரில் இருக்கும். ஃபைனலாக நம்ம முடிக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா கரு கரு கருன்னு அந்த அளவுக்கு வந்து மை மாதிரி வந்து உங்கள் முடியில் பிடிச்சிக்கும். சரி, இப்போ வாங்க அதை எப்படியெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் கலர் வந்து மாறுது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 இலைக்கு நீங்கள் இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த சீசனுக்கு இந்த hair dye வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒயிட் ஹேரை வந்து சுத்தமாக வெள்ளை முடிய தலையில் இருக்காது. மாத கணக்கில் உங்கள் முடியும் வந்து நல்லா பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆனாலும் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பேர் கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சில இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் இதில் வந்து கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல நான் சொல்கிறேன் ஓமவல்லி இலை தாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த இலையை வந்து நம்ம பறித்து இதில் போட்டுக்கலாம் தண்ணியில். ஏன்னா மண் அதிகமாக இருக்கும். பனிக்காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு hair dye வந்து போடணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் போடுறப்போ தலை பாரமெல்லாம் குறைஞ்சி நல்லா தலையில் இருக்கிற நீர் பிரச்சனையெல்லாம் எடுத்துரும். பொடுகு பிரச்சனை, பேனு தொல்லை, அரிப்பு, அந்த மாதிரி அலர்ஜி இருக்கிற பிரச்சனை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளியில் டோட்டலாக சரி பண்ணி நம்ம ஹேரை வந்து எப்போவுமே கருப்பாகவே வச்சுருக்கக்கூடிய தன்மை உள்ளது தான் இந்த ஓமவல்லி இலை. இப்போ இந்த இலையை நல்லா தண்ணியில் அலசிடுங்க. அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இலைகளை மட்டுமே நீங்கள் எடுத்து நல்லா இந்த மாதிரி கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இப்போ இந்த இலையில ஒரு 4-5 இலையை அந்த மாதிரி எடுத்து பீஸ் பீஸாக நல்லா கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி இப்படி போடுறப்போ நல்லா நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா அரைப்பட்டுரும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போடுங்க. சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும்.
நான் இன்றைக்கி அதிகமாகவே போட்டிருக்கேங்க. ஏன்னா கற்பூரவள்ளி இலை வந்து எனக்கு ஒரு 10-20 இலைக்கு மேலேயே நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ரொம்பவுமே முக்கியமான ஒரு இலை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. கண்டிப்பாக செம்பருத்தி இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒத்த செம்பருத்தி இலை, இந்த ரெட் கலரில் ஒத்த செம்பருத்தியாக பூக்கும் இல்லையா, அந்த இலை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். நிறையா பேர் வந்து செம்பருத்தி இலை வந்து போட்டால் மட்டும் ஆகுமாக்கான செம்பருத்தி இலையே இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிவால் மாதிரி இருக்குது, சொட்டை தலையாக இருக்குது, முடி வந்து 100 முடி வந்து உதிருது அப்படின்னு நினைக்கிறவங்க, சீப்பு போட்டால் கொத்து கொத்தாக வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த hair dye யூஸ் பண்ணுறப்போ அது எல்லாமே ஸ்டாப் ஆகி நல்லா முடி வந்து கரு கருன்னு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அலசியாச்சு. இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தியை நல்லா அந்த காம்புகளில் இல்லாமல் இலைகளை மட்டுமே நல்லா க்ளீன் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மண் இல்லாமல் ஒரு துளி வந்து காம்பு இல்லாமல் எடுங்க. இது ஏன்னா நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது. அதனால் திப்பு திப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால் இப்போது இதையும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வந்து நான் இதை பிச்சு தான் இதில் சேர்க்க போகிறேன். இப்போது அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுவும் அதே அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பாதி பாதி அளவில். இப்போது ஓமவல்லி இலை எடுக்கிறீங்க அப்படின்னா அதே அளவில் இதையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ரெண்டையும் நல்லா வந்து சேர்த்தாச்சு பாருங்கள். இதில் நீங்கள் செம்பருத்தி பூ கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பூ சேர்த்துக்கலாம். பூ கிடைக்கல அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது, இதை மட்டுமே நீங்கள் அரைச்சிக்கலாம். செம்பருத்தி பூ வந்து போட்டோம் அப்படின்னா அதில் மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கும், இன்னுமே முடி வந்து நல்லா கருப்பாயிரும். நான் வந்து மெலனின் சத்து அதிகமாகப்படுத்துறதுக்கு இன்னொரு பொருளும் நான் இதில் வந்து சேர்க்க போகிறேங்க. அதனால் நான் வந்து செம்பருத்தி சேர்க்கலை. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 10 பூ வரைக்கும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா அலசி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், செம்மையாக வந்து அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைக்கணும். மறுபடியும் அரைக்காமல் இருந்தாலும் கூட திரும்ப நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பவுலில் வந்து நம்ம அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா எந்த அளவுக்கு வலுவலு நல்லா கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு துளி மிக்சி ஜாரில் ஒட்டாது, வந்துருச்சு பாருங்கள். இதையும் நம்ம லைட்டாக வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி இருக்கிற எல்லாத்தையுமே நல்லா வந்து இதில் கலந்துட்டு இதில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா வலுவலு வலுன்னு அரைக்கணும் கண்டிப்பாக.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணுறப்போ கண்டிப்பாக தலையில் இந்த மாதிரி வலுவலுன்னு இருந்தால், நல்லா நைஸாக இருந்தால் தான் நம்ம வந்து முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தலையிலையும் நல்லா பிடிக்கும். இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப தடிமனாக இல்லாமல் நல்லா தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. செம்மையாக இருக்கும். முடி வந்து உங்களுக்கு அப்படி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கத்த கத்தையாக நல்லா வந்து வளரும். ரொம்ப ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான். சரி, இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதில் அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளரு, குட்டி டம்ளராக இருந்தாலும் சரி, இதில் ஒரு டம்ளர் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் மெயினாக முக்கியமாக சேர்க்கக்கூடியது நம்ம காப்பி பவுடர். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த காப்பி பவுடரை வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து காப்பி பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோடு நம்ம இந்த காப்பி பவுட்ரு அதிகமாக நம்ம சேர்க்குறப்போ கலர் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா தலையில் பிடிச்சிக்குங்க. நல்லா வந்து வெள்ளை முடியை கருப்பாக மாற்றி கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து இது நல்லா கொதி வந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருளை சேர்த்துக்கலாம். hair டையும் அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வந்து இந்த காப்பி பவுடர் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த காப்பி பவுடர் தண்ணி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இந்த இப்போ மிக்சிங்கை வந்து நம்ம இதில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா மிக்சிங் ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த காப்பி பவுடருக்குள்ளேயே ஃபுல்லாக இதில் சேர்த்துருங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பவுட்ரை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்சிங் ஆகி இது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரப்போ நல்லா கரு கரு கருன்னு உடனே அப்ளை பண்ணுற லெவலில் வந்துடும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் ரெடி பண்ணி குளிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் கம்பல்சரி ஒரு ஃபஸ்ட் டைம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு 2 மணி நேரமாவது தலையில் நல்லா அப்ளை பண்ணி குளிங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட செகண்டில் நல்லா கரைஞ்சிருச்சு. அந்த காப்பி பவுட்ரும் நல்லா இந்த கலக்கிறப்போ நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், அழகாக கொதிக்குது. கொஞ்சம் 2 நிமிஷம் இதெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பவுட்ரு வந்து நம்ம சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது அந்த பவுட்ரையும் நம்ம இதில் சேர்த்து மிக்சிங் பண்ணுறப்போ நல்லா வந்து கலந்துரும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இப்போது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரக பவுடர். நான் வந்து கருஞ்சீரகத்தை வறுத்து இதில் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், பொடி பண்ணி நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இந்த பவுட்ரை வந்து நீங்கள் நல்லா கருஞ்சீரகத்தை லைட்டாக வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த இதுக்கு வந்து கருஞ்சீரக பவுட்ரு கண்டிப்பாக போட்டே ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் கருஞ்சீரக பவுட்ரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விடுங்க. இப்போ இது கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கருமையான ஒரு கருப்பு நிறம் வந்து இந்த hair dye வந்து மாறிடும். கருஞ்சீரகத்தை நீங்கள் இப்படி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்ல மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது கருஞ்சீரகம். தலையில் மெலனின் சத்து கம்மி ஆச்சுனாவே உங்களுக்கு வந்து நரைமுடி வர ஆரம்பிச்சிரும். அதனால் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. வாரத்தில் ஒரு டைமாவது அப்ளை பண்ணுங்கள். வெள்ளை முடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. அப்படி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். வெள்ளை முடி வந்து எட்டியே பார்க்காது. இது வந்து வெள்ளை முடி இருந்தால் தான் போடணுமான்லாம் கேட்காதீங்க. நிறையா பேர் வந்து முடிக்கு நிறைய பிரச்சனைக்கு சொல்கிறீங்க. அவங்களுக்கு டோட்டலாக வந்து எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா இந்த hair dye வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ எல்லா பொடியும் நம்ம இதில் சேர்த்தாச்சு இல்லையா? இதை வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கம்ப்ளீட்டாக வந்து நல்லா திக்காகணும். நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கிடலாம். அது வரைக்கும் இதை வந்து நீங்கள் இப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். லாஸ்ட்டுக்கு ஃபைனலாக நம்ம வந்து ஒரு 3 நிமிஷமாவது இதை நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே மிக்சிங் ஆகும். கலர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சுன்னு. நம்ம எடுத்தப்போ நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா அந்த கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து நம்ம கருஞ்சீரகத்தையும் சேர்த்து பயன்படுத்துகிறப்போ அந்த காப்பி பவுடர் எல்லாமே ஒன்று சேர்றப்ப ரொம்ப சூப்பராக வந்து டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ வந்து சேர்த்தோம், இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகி தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ முடி இருந்தாலும் லாங் hair வரைக்கும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இது நீங்கள் டையாக வந்து பயன்படுத்தாமல் ஒரு ஹேர் பேக் மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளை முடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். 2 வாரத்தில் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு முடி கொட்டுற பிரச்சனை, வெள்ளை முடி பிரச்சனை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேனு ஈறு அந்த மாதிரி பிரச்சனை, தலை நீர் கோர்த்தல் பிரச்சனை, இது எல்லாத்தையும் டோட்டலாக நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வருவோங்க. செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இது. நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. தலையில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறது தான் அடுத்த வேலை. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் ஆச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம தலையில் ரொம்ப கெட்டியாகவும் நம்ம அப்ளை பண்ண முடியாது. ப்ரஷ்ஷு வச்சு கரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கையிலேயே கூட நீங்கள் க்ளவுஸ் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் இஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவுரி இலை பொடி வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இன்னுமே முடி வந்து செகண்டில் கருப்பாயிரும், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். நிறையா பேர் அவுரி இலை வந்து எங்களுக்கு வேண்டாக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை அவுரி இலை எங்களுக்கு வந்து ஒத்துக்கும் அப்படின்னா நிறையா பேர் கேட்பீங்க, இதில் வந்து இண்டிகோ பவுடர் சேர்த்துக்கலாமாக்கான்னு. கண்டிப்பாக நீங்கள் அவுரி இலை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். அவுரி இலை பவுடர் அப்படிங்கிறது தான் இண்டிகோ பவுடர், ஓகேங்களா. சேர்த்துக்கிறவங்க இதில் 2 ஸ்பூன் வந்து கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் இதில் கலந்து நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுங்கள். உடனுக்குடனே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீழே இறக்கிடலாம். இப்போ உங்களுக்கே வந்து தெரியும் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன கலரில் நம்ம வந்து இதில் hair dye வந்து நம்ம போட்டோம். இப்போ என்ன கலரில் வந்து ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா தலைமுடியை பிரித்து விட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி ஒரு லாஸ்ட்டுக்கு ஒரு மணி நேரமாவது தலையில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் குளிங்க. கண்டிப்பாக ஆயில் இருக்கிற தலையில் அப்ளை பண்ணாதீங்க. ஆயில் இல்லாமல் ஃபஸ்ட் நாளே குளிச்சுட்டு மறுநாள் வந்து இதை அப்ளை பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா சோப்பு ஷாம்புலாம் எதுவும் போடக்கூடாது. நார்மலாக இது வந்து குளிச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் குளிச்சுட்டு வரப்போ நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை ஆற விட்டுறலாம். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம தலையில் இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது கலர் பாருங்கள், லைட்டாக நான் உங்களுக்கு தொட்டே காமிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிக்கும். சூப்பராக சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும். முடியில் வந்து நல்லா பிடிக்கிறப்போ பசை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. எல்லா சின்ன குழந்தையிலேருந்துமே ஒரு 100 வயசு வரைக்கும் கூட இதை அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்க அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ அது மேலே எதை நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த கற்பூரவள்ளி இலை வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் தரும். இப்போ நான் சொன்ன மெத்தேடில் நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வந்து யூஸ் பண்ணி நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு ரிசல்ட், நல்லா கருமையாக இருக்கும் ஃபஸ்ட்டு டைம்லேயே. ஓமவல்லி இலையில் இந்த அளவுக்கு வந்து முடி கருப்பாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக 100% உண்மைங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அலசிட்டு மறுநாள் காலையில் நல்லா தேங்காய் வச்சு நீங்கள் தலை சீவி பாருங்கள். முடி வந்து நல்லா வேர்க்கால்லேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். முடியும் நல்லா வளரும். பொடுகு தொல்லை, முடி உதிர்வு தொல்லை எல்லாமே வந்து உங்களுக்கு குறையும். நல்லா படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக நம்ம முடி வந்து கருப்பாக்கும். இந்த இலை வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.